அரிசி பெறக்கூடிய அனைத்து அட்டைதாரர்களுக்கும் நியாய விலைக் கடையில் அரிசி பெறக்கூடிய அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 1000 பொங்கல் பரிசாக ரூபாய் 1000மும், அதே போல் கரும்பு, அதே போல் சர்க்கரை, அரிசி, இப்படிப்பட்ட பொருட்கள், வேட்டி சேலை இதுவும் வழங்கப்படுகிறது. இன்றைக்கு பொங்கல் பரிசாக தொகுப்பாக வழங்கப்படுகிறது. திருப்பூர் மாவட்டத்தில் இன்றைக்கு 7,97,752 குடும்ப அட்டைகள் இருக்கிறது. அந்த அனைவருக்கும் இந்த அரிசி பெறக்கூடியவர்கள், எனவே அந்த குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் இது வழங்கப்படுகிறது. அந்த வகையில் இன்றைக்கு திருப்பூர் மாநகராட்சியில் 33வது வட்டத்தில் உள்ள இந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியின் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த கடையில் மொத்தமாக இன்றைக்கு 1033 பேருக்கு பொங்கல் தொகுப்பு இன்றைக்கு வழங்கப்படுகிறது. மக்கள் மகிழ்ச்சியாக இதை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் நல்ல முறையில் இந்த திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்படுகிறது. எனவே அந்த வகையில் பொங்கலை சிறப்பாக கொண்டாடுவதற்கு நிச்சயமாக இந்த அரசு வழங்கக்கூடிய இந்த பொங்கல் தொகுப்பு 1000 உட்பட இந்த பொங்கல் தொகுப்பு நிச்சயமாக பயன்படும். எனவே மகிழ்ச்சியோடு மக்கள் இந்த பொங்கலை கொண்டாட வாய்ப்புண்டு.
ஆனா இப்ப இந்த திரைப்படத்துறை சார்பில் நம்ம கலைஞருக்கு பாராட்டு விழா நடத்துனாங்க. அப்போ வந்து அவர் தேமுதிக தலைவர் Vijayakanth இறுதி ஊர்வலத்தை சிறப்பாக நடத்துனாங்கன்னு பாராட்டு தெரிவிச்சாங்க. அது போக பல்வேறு தரப்பு வந்து Vijayakanth க்கு சிலை வைக்கணும், மணிமண்டபம் கட்டணும் நல்லா அரசு கோரிக்கை விடுத்திருக்காங்க. நம்ம இது சார்பாக அது என்ன நான் இது பண்ணுவோம்?
அவருடைய குடும்பத்தாரின் சார்பாக அவருடைய துணைவியார் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் இடத்துல கோரிக்கையை சொல்லியிருக்கின்றார்கள். அது குறித்து அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பரிசீலித்து உரிய நேரத்தில் அதுக்குரிய நடவடிக்கை.
ஆனா அந்த கொண்டாட்ட நிகழ்ச்சியில கலைஞர் பத்தி ரஜினிகாந்த் பேசினதுக்கு அதிமுக சார்பில் எம்ஜிஆர் பத்தி தரக்குறைவா பேசியிருக்காங்க ரஜினிக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
யார் அப்படி ஒன்றும் அநாகரிகமாக யாரும் அதை பற்றி பேசல. கடந்த காலத்தினுடைய வரலாறை குறிப்பிட்டார். அதில் அவர்களுக்கு அது தவறாக தெரியுமானால் அது அவருடைய மனசாட்சி பொறுத்தது.